ஐயோ அக்கா, என்னால் முடியல முடியல முடியல.
என்னடி சொல்கிற? என்ன முடியல?
ஐயோ என்னால் முடியல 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 முடியல.
என்னடி முடியல? ஆ?
ஐயோ என்னால் முடியல.
அடியே விஷயத்த சொல்லு. அடியே மறுபடியும் தொடங்காத, விஷயத்த சொல்லுடி, நான் முடிச்சு வைக்கிறேன்.
இன்னைக்கு சர்ச்சில் பாஸ்டரு பொய்யே சொல்லக்கூடாதான், பொய் சொன்னால் ஏசப்பா வருகையில் கூட்டின்னு போக மாட்டாராம். நீங்கள் பொய் சொல்லும் போதெல்லாம் ஒரு கல் எடுத்து வைங்க, அப்போ தெரியும் நீங்கள் எவ்வளோ பொய் சொல்லியிருப்பீங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், ஐயா அப்படி நான் பொய் சொல்லும் போதெல்லாம் ஒரு கல் எடுத்து வச்சுருந்தேன்னா இன்னைக்கு இந்த குடிசை வீட்டில் நான் இருந்திருக்க மாட்டேன், அதுக்கு இந்த கல்லெல்லாம் வச்சு நேற்றுக்கு பெரிய பங்களாவே கட்டியிருப்பேன்னு சொன்னேன். ஏன் ஐயா இதை முன்னாடியே சொல்லலைன்னு சொன்னேன். அதுக்கு அவர் நீ பொய் சொன்னேன், என் சர்ச்சுக்கே நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என்னால் முடியலையே, பொய் சொல்லாமல் இருக்க முடியலையே.
அடிப்பாவி, உனக்கு இருக்குது வாடி. உனக்கு விஷயம் தெரியாதா? போன வாரம் நம்ம சர்ச்சில் ஒரு பாட்டி செத்து போச்சு. அது பொய்யா ஊதி தள்ளும். செத்த உடனே அது பிசாசெல்லாம் கூட்டின்னு போய், நீ பொய்யா சொன்னதுனால உனக்கு பரலோகம் கிடையாது, இப்போ உன்னை சிக்கன் ஃப்ரை போட்டு எண்ணெய் சட்டியில் வறுக்க போகிறோம்னு சொல்லி எண்ணெய் சட்டியில் பொரித்து அந்த பாட்டியை கோழி மாதிரி வறுத்துட்டாங்களாம். பாட்டி பாஸ்டர் கனவுல வந்து சொல்லிச்சான், தெரியுமா உனக்கு?
அக்கா உண்மையை சொல்கிறேன், இனி செத்தாலும் பொய் சொல்ல மாட்டேன்க்கா.
அப்படிவா வழிக்கு.